எவ்வளோ நாளாக பயணிக்கிறீங்கன்னு? 2 வருஷமா.
2 வருஷம்.
இந்த ஆட்டோவில் போகும்போதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி சொல்லவோ அதை பற்றி யாராவது கேட்பாங்களா? நீங்கள்
நான் வண்டியில் ஏற்கனவே படம்லாம் வச்சுருக்கேன்ல, படத்தை பார்த்ததுமே கேட்பாங்க, சொல்லுவேன்.
ஆ
அது மாதிரி யாருதவங்களும் சொல்லுவாங்க, பேசுகிறதெல்லாம் அண்ணன் பேசுகிறதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம் அந்த மாதிரி யாராவது கேட்டு இணைஞ்சிருக்காங்களா நாம் தமிழர் கட்சியில்?
ஆ, இணைஞ்சிருக்காங்க.
இணைஞ்சிருக்காங்க. என்ன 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 மாதிரி சொல்லுவாங்க அண்ணனை பற்றியெல்லாம், குறிப்பாக திமுக அதிமுக காரங்க?
நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. அவங்க பண்ணுறத பார்த்து இவங்க அவங்க செய்தது சரியில்லை, இப்போது இவங்க ஒரு ஆள் நல்லா கரெக்டாக அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க, எதிர்த்து கேட்காங்க. ஆகும்போது இந்த அண்ணனை எல்லாம் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இப்போ இந்த ஆட்டோலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போனால் தான் வேலை சம்பளம் அப்படின்லாம் இருக்குது.
ஆமாம்
அதெல்லாம் விட்டுட்டு அண்ணன் பேச்சு கேட்கலாம் போயிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், அது மீட்டிங் எப்போதுமே இப்போ போயிடுவோம் நாங்கள்.
எப்பவுமே போயிருவீங்க.
ஆமாம்,
எப்படி நான் வாழ்வாதாரத்தை விட்டுட்டு அண்ணன் பேச்ச கேட்க போக என்னென்ன காரணம்?
நான் போகணும், கண்டிப்பாக போய் தான் ஆகணுன்ட்டு போயிடுவேன்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் இருந்தீங்கண்ணா?
இதுக்கு முன்னாடி ரெட்டலை சின்னது தான் பார்த்து ஓட்டு போட்டிருக்கேன், எல்லாம் அதில் தான் இருந்திருக்கேன்.
சரிண்ணா.
அது ஊர், எனக்கு ஊர் திருநெல்வேலி.
சரிங்கண்ணா.
அங்கே தான் எல்லாமே, அங்கே தான் அந்த இதில் தான் இருந்தோம்.
சரி.
இப்போ அதெல்லாம் பிடிக்கலை, அது மாறி அப்படியே வந்துட்டேன்.
இப்போ என்னண்ணா வீட்டில் எல்லாம் எந்த கட்சிக்குண்ணா ஓட்டு போடுவாங்க? நீங்கள்
இப்போ எல்லாமே நாம் தமிழர் தான், எல்லாம் பேசி சொல்லி வச்சுறேன். நான் ஒருத்தன் தான்.
யாரெல்லாம் இருக்கா வீட்டில்? யாரெல்லாம் இருக்காங்க? நீங்கள்?
இப்போ நான் வீட்டம்மா இங்கே இருக்கோம், ஊரில் அப்பா அம்மாலாம் அங்கே இருக்காங்க.
சரி. குழந்தைகள்லாம்?
குழந்த பையன் அங்கே திருநெல்வேலியில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி நினைக்கிறீங்கண்ணா.
அவனும் நல்லா தான் இருக்கும், எனக்கு நல்லா தான் இருக்குது.
அந்த தொண்டர்களும் ஏன்னா வந்து அவங்களும் தனியாக தனித்துவமாக நிற்கணும்னு நினச்ச ஆளுங்க.
ஆமாம், நல்லா தான் இருக்கும். எங்கள் ஊரில் அப்படி இருக்கவங்ககிட்ட ஆள் தான் இப்போ நாம் தமிழருக்கு வந்திருக்காங்க. நம்ம அண்ணனுக்கு ஒரு ஆள் போஸ்டிங் வேறு இங்கேயே எனக்கு கேட்டாங்க, இங்கே உறுப்பினர் கார்டு போட்டிருந்தோம்ல, ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவர் ஏற்கனவே அந்த இதில் தான் இருந்தாப்புல, அது இப்போ சரி பண்ணலன்னு ஒதுங்கி இருந்தார். இப்போ போஸ்டிங் நாம் தமிழரில் நான் சென்னையில் இருக்கேன், என்னால் எதுக்கும் வர முடியாது, எங்கள் அண்ணன் வருவாப்புல அப்படின்னு சொல்லி இப்போ அண்ணனை சேர்த்து விட்ருக்காங்க. நாம் தமிழர்.
ஓ, தேமுதிகலேருந்து வந்து இணையிறாங்களாண்ணா?
ஆமாம், இணைஞ்சிருக்காப்புல.
நல்லதுண்ணா, வாழ்த்துக்கண்ணா.
ம்.
நான் சொன்னா நடக்கும், சொன்னதெல்லாம் நடக்குது, நடக்கும். கவனமா இரு, எச்சரிக்கையா இரு. அதுக்கு என்ன பண்றது? போற்று, அண்ணனுக்கு போற்று. அங்கிருந்து இப்படி வருது இல்ல ட்ரெயின், தொடர் வண்டி அங்கிருந்து இப்படி வருது இல்ல, இங்கிருந்து அப்படி போகும். அவனுக்கு வாக்குரிமை கொடுத்து வச்சிருக்கானா? கொடுத்து வச்சிருக்கானா? ராவா எடுத்துருவேன். எதை வேண்டாம், தூக்குடா. என்ன 40,000 பேருக்கு எடுக்கலையா? ஓகி புயல்ல இறந்து போனார்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மக்கள், மீனவர்கள். அவ்வளவு பேரும் பிஜேபிக்கு எதிராக வாக்கு செலுத்திடுவாங்க. 40,000 பேருக்கு ஒரே நாள் வாக்கு தூக்கிட்டாங்க. என்னால முடியாதா? எங்கெங்க இருக்காங்க யாரா கணக்கடா, தூக்கி தூக்குடா தூக்குடா வந்து மைன் ஓட்டு நைய, இங்க நைய போடா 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 அங்கிட்டு போடா. ஆமா, இவர்களெல்லாம் யார் என்று பாருங்க. மறுபடியும் மறுபடியும் மான தமிழ் மக்கள் நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு வாக்கு செலுத்துறீங்க. நம் இனத்தை கொன்றவர்கள் கண்ணு முன்னாடி கொன்னு குவித்தது காங்கிரஸ், கூட நின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படியே மறந்து கடந்து போ என்று போய் பூரா முடிஞ்சு போச்சு. உண்மையிலே தன்மானமும் இனமானமும் மிக்க ஒரு இனம் தானா? இனச்சாவை கண்ணு முன்னாடி பார்த்து கதறி அழுத கூட்டம் தானா அது? பாருங்க, பாரதிய ஜனதா ஒரு 2G அலைக்கற்றைக்கு அந்த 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 பிரச்சனைக்கு ஒரு மாத காலம் பாராளுமன்றத்தை முடக்குச்சு. அப்படியே பக்கத்துல ஒரு தீவில் ஒரு இனம் கொன்றொழிக்கப்படுகிறது. நாங்கள் யார்? இந்திய பெருநல முறைக்கும் பரவி வாழ்ந்த பெருங்குடி மக்கள். இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சாரலாதன் என்றால் ஊரா நாட்டில் ஓடி நட்டிருக்க முடியாது. நாம் பேசலாம், இனப்பட்டில பேசுறேன்னு நினைக்கலாம். இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்தார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாடர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள இந்தியாவில் ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழர்களுக்கு என்று சொல்றார். இப்ப நம்மால பேசுறாரு மகாகவி பாரதியார். ஐயோ, அவன் சின்ன வயசுல ஏன் சத்தான்னு இப்பதான் புரியுது.